ஜேன் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட ஒரு ஹெட்ஜ் ஃபண்டு, அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் கோடி இந்திய பங்குச்சந்தையிலிருந்து டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்லேருந்து சம்பாதிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி முந்நூறு கோடி வரைக்கும் சரியான முறை இல்லாமல், அதாவது இல்லீகலாக வந்துட்டு சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செபி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கு. அதன்படி அவங்கள வந்துட்டு இனிமேல் தொடர்ந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு தற்காலிகமாக தற்போதைக்கு வந்து தடையும் விதிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதை பற்றி தான் இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். பட் அதற்கு போகிறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒன்று சொல்லிடுறேன். இதனால் இந்திய பங்குச்சந்தைக்கோ சொல்லப்போனால் அந்த நிறுவனத்துக்கோ பெரிய பாதிப்பு அப்படின்னு எதுவுமே வராது. ஏன்னா இந்த SCAM வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸில் பம்ப் அண்ட் டம்ப் மாதிரி ஒரு அது வந்து SCAM மாதிரி இல்லாமல் அதில் உள்ளதை வந்து அவங்க பயன்படுத்தி தெளிவாக விளையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதை தடுக்கிறதுக்காக செபி வந்துட்டு இன்னும் விதிமுறைகள் போடலாம். ஆனால் இது வந்துட்டு ஒரு பெரிய பா தாக்கத்தை வந்துட்டு பங்குச்சந்தையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. வணக்கம், இது Abi's Channel. இப்போ இந்த ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வேலையை வந்துட்டு ஹெட்ஜ் பண்ண ஒரு பக்கம் வந்துட்டு இந்த மார்க்கெட்லேயும் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டில் விளையாடுறது, அதுக்கு ஹெட்ஜ் பண்ணுற மாதிரி எய்தர் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்லேயோ அதாவது கால் வித்தா புட்டு வாங்குறதா இருக்கட்டும் அது மாதிரி இருக்கும். இல்லாட்டி அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்ஸ் ஆக்சுவல் அண்டர்லைங் ஸ்டாக்ஸையும் வாங்கி ஹெட்ஜ் பண்ணுறது, இதுதான் இவங்களுடைய மெயினான வேலை. இதில் ப்ராஃபிட் பார்க்குறது அவங்களுடைய வேலை. இதில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் கூட ஒருத்தர் மிக தெளிவாக ரொம்ப எளிதாக புரிகிற மாதிரி ஒன்று போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது தக்காளியும் இருக்கிறது, ட டொமேட்டோ சாஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். தக்காளியினுடைய விலை வந்து நான் ஏகப்பட்ட டன்ஸ் கணக்கில் ரொம்ப அதிகமான அளவில் தக்காளியை வந்து நான் வாங்கி பதுக்கிறேன்னு வச்சுங்க காலையில். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை தக்காளிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அந்த கெச்சப்புக்கும் தட்டுப்பாடு ஏற்படும். அப்படிங்கிறதுனால அதனுடைய கால் விலை வந்துட்டு மிகவும் அதிகமாகும். கால்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் ஆப்ஷன் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிகமாக போக போகுதுங்கிற எதிர்பார்ப்பு. அதே இடத்துல புட் ஆப்ஷன் வாங்கினா கீழே போக போகுதுங்கிற எதிர்பார்ப்பு. ஸோ கால் ஆப்ஷனுடைய விலை கூடுதலாகும், புட் ஆப்ஷனுடைய விலை கீழேயும் போகும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தக்காளியை வாங்கி பதுக்கினது எனக்கு தெரியும், புட் ஆப்ஷனை போய் நான் வாங்கிடுறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதை வந்துட்டு வாங்கிக்கும் போது இது இறங்கினாலும் பரவாயில்லை, இது மேலே போகுங்கிற எதிர்பார்ப்பில் அந்த புட் ஆப்ஷனை வாங்கியிருக்கேன். இப்போது இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாங்கி வச்ச தக்காளியை காலையில் வாங்கி வச்சா மத்தியானம் போயிட்டு படபடபடன்னு விற்றுட்டேன்னு வச்சுங்களேன், தக்காளி அப்படியே வேகமாக இறங்கும். நான் புட் ஆப்ஷன் விற்றதுனால, put option sorry put option வாங்கினதுனால தக்காளியுடைய விலை இறங்கும் நான் எதிர்பார்த்துக்கும் அந்த புட் ஆப்ஷனுடைய விலை கூடும். பொதுவாகவே நம்ம பார்க்கக்கூடிய லாபமானது ஸ்டாக் மார்க்கெட்டில், அதாவது அந்த ஆக்சுவலான அண்டர்லைங் ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதனுடைய மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்காது. ஆனால் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் ஒரே நாளில் நூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் ஏறக்கூடிய, ஏன்னா அது ப்ரீமியம் தான் இல்லையா, ஒரு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ப்ரீமியம் ரெண்டு ரூபா போச்சுன்னா கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் இவங்க வந்துட்டு இந்த சைடு க்ரோர்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிட்டு, அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த க்ரோர்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி புட் ஆப்ஷன் வாங்கிட்டு இதில் ஒரு குறிப்பிட்ட லாஸ், அந்த ஸ்டாக் வாங்கின தக்காளியில் ஓரளவுக்கு லாஸ் வந்து வாங்கிக்கிட்டு கெச்சப்பில் வந்துட்டு நிறைய லாபம் பார்த்து அது மாதிரி தான் இந்த ஸ்கேமை பண்ணியிருக்காங்க. இதை அவங்க எதில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பேங்க் நிஃப்டியினுடைய ஆப்ஷன்ஸில் நிறைய பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டிங்கிறது நமக்கு தெரியும், அதுக்கு அண்டர்லைங் ஸ்டாக்ஸ் இருக்கும். பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா H D F C bank, I C I bank, Axis bank, இது மாதிரி பல வங்கிகள் சேர்ந்தது தான் அந்த பேங்க் நிஃப்டிங்கிற இண்டெக்ஸ். அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டாக்ஸை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேவாக கூட இருக்கும் அந்த ஆப்ஷன்ஸில், ஹெவியாக வாங்குறது, கட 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 கடன் நிறைய வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பங்குகளுடைய விலை வந்துட்டு பயங்கரமாக ஏறும். அப்படி ஏறும் பொழுது பொது ஆக்சுவலாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அதிலேருந்து டெரிவேட்டிவ் தான் அந்த ஆப்ஷன்ஸு. ஸோ அதை வைத்து எடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் புட் ஆப்ஷனானது வெகுவாக குறையும். இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோடிக்கணக்கில் அந்த புட் ஆப்ஷனை வாங்குவாங்க. வாங்கிட்டு மத்தியானத்துக்கு மேலே கட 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 கடன்னு அந்த காலையில் வாங்கி வச்சிருந்த எல்லா ஸ்டாக்கையும் விற்பாங்க. இப்படி விற்கும்பொழுது என்னாகும், ஆப்வியஸ்லி அந்த புட் ஆப்ஷனுடைய விலை கீழே இறங்கும்னு நினச்சி வாங்கின அந்த ஆப்ஷனுடைய விலை தாறுமாறாக ஏறும். அதன் மூலமாக லாபம் பார்த்துருவாங்க. இப்போ இவங்க வந்துட்டு இந்த கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் செபியானது அவங்களுடைய அந்த ட்ரேடிங் எல்லாத்தையும் வச்சு அனலைஸ் பண்ணதில் கண்டுபிடிச்ச ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி சொன்னதான். அதன் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாயிரம் கோடி அந்த ஆப்ஷனில் லாபம் பார்த்துட்டு ஃபியூச்சர்ஸ்லையும் ஸ்டாக்ஸ்லையும் ஆக்சுவலாக காலையில் வாங்கிட்டு அப்புறம் விற்பாங்கன்னு சொல்லி அதில் வந்து ஒரு ஏழாயிரம் கோடி நஷ்டத்தை மொத்தம் புக் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் டேலி அவுட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் கோடி நல்ல அளவில் லாபம் பார்த்துருக்காங்க. அதில் நாலாயிரம் கோடி குறிப்பாக இதுலேயே பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி செபி வந்துட்டு விசாரிக்குது. இன்னும் நிறைய கூட இருக்கலாம், பட் செபியினுடைய இப்போதைய குற்றச்சாட்டு வந்து அந்த நாலாயிரம் கோடி தான். ஜேன் அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆக்சுவலாக ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ட்ராடே ஆப்ஷன்ஸ் பண்ணக்கூடாது, இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே விற்கிறது இது மாதிரி இல்லாமல் அந்த வீக்கில் எக்ஸ்பைரி இருக்குன்னா முன்னாடியே வாங்கி ஒரு ஒரு நாள் கழிச்சு வைக்கலாம் அப்படின்னு இருக்கும். பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே எக்ஸ்பைரி அப்படிங்கிறதாண்டி எக்ஸ்பைரி டேட்டில் வாங்கினா ஆப்வியஸ்லி அன்றைக்கி எக்ஸ்பைர் ஆகும் இல்லையா. ஸோ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே நாங்கள் பண்ணல, பட் எக்ஸ்பைரி டேல வாங்கி எக்ஸ்பைரி டேல வித்துட்டோம் அப்படிங்கும்போது அது இன்ட்ராடே வாங்கின மாதிரியே கூட இல்லாமல் போகும். ஏன்னா வேறு வழி இல்லை, நமக்கு ஸ்கொயர் ஆஃப் பண்ணி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அதை ஒரு லூப் ஹோல் மாதிரி இருக்கிறத அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இனிமேல் செபியினுடைய விதிமுறைகள் இதை தடுக்க முற்படலாம். பட் எப்படி பார்த்தாலும் இது வந்துட்டு நம்மளுடைய பங்குச்சந்தைக்கு எந்த வகையிலும் பிரச்சனை இல்லை. பங்குகளுக்கு தனிப்பங்குகளுக்கு குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.